இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் 86வது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் தேவன் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் அதன் நன்மைகளும் வளங்களும் உள்ளடங்கும். செய்தி 82இல் நாம் கானான் தேசத்தை பற்றி அறிமுகத்தை பார்த்தோம். ஆவிக்குரிய அடையாளத்தின்படி இந்த தேசம் எல்லாம் உள்ளடங்கிய கிறிஸ்துவை குறிப்பிடுகிறது. அடுத்து செய்தி 83இல் கானான் தேசத்தின் முதலாவது நன்மையான காரியமாகிய தேசமானது விசாலமானது, அதாவது கிறிஸ்து எந்த அளவீட்டிற்கும் அப்பாற்பட்ட வரம்பற்றவராக எல்லையற்றவராக இருக்கிறார் என்று பார்த்தோம். செய்தி 84இல் கானான் தேசமானது மற்ற நிலப்பரப்புகளை விட உயரமானது என்று பார்த்தோம். அதாவது கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரம் சென்று எல்லா காரியங்களையும் விட உயர்வாக இருக்கிறார். செய்தி 85இல் கானான் தேசமானது ஊற்றுகள், ஏரிகள், ஆறுகள் என்று தண்ணீர்கள் நிறைந்த தேசம், அதாவது கிறிஸ்து வற்றாத நீரூற்றாக ஜீவநதியாக இருக்கிறார் என்று நாம் பார்த்தோம். இன்று அந்த செய்தியின் தொடர்ச்சியாக தண்ணீரின் ஆதாரத்தையும் தண்ணீர் பாய்ந்தோடுகிற பள்ளத்தாக்குகளையும் குன்றுகளையும் பற்றி பார்க்கப் போகின்றோம். அதாவது தண்ணீரின் ஆதாரம் எது, மேலும் பள்ளத்தாக்குகள் மற்றும் குன்றுகளின் ஆவிக்குரிய அர்த்தம்தான் என்ன? எனவே ஜெபத்தோடு இந்த செய்திக்குள் கடந்து செல்வோம். வசனம் சொல்லுகிறது, உபாகமம் 8:7, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். இந்த தண்ணீர்கள் பள்ளத்தாக்குகளிலும் குன்றுகளிலும் இருந்து பாய்ந்தோடுகின்றன என்று வேதத்தில் அநேக இடங்களில் பார்க்கலாம். ஒருவேளை நிலப்பரப்பு சமவெளியாக இருந்தால் தண்ணீர் ஓடுவதற்கு வாய்ப்பே இல்லை. எனவே தண்ணீர் ஓடுவதற்கு குன்றுகளும் பள்ளத்தாக்குகளும் தேவை என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. இங்கு பள்ளத்தாக்குகளும் குன்றுகளும் எதை குறிக்கின்றன என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆவிக்குரிய பார்வையில் பள்ளத்தாக்கு என்பது ஒருவருடைய கடினமான சூழ்நிலையை குறிப்பிடுகிறது. மேலும் குன்று, அதாவது ஒரு மலை என்பது வெற்றியுள்ள மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை குறிக்கிறது. இன்னும் துல்லியமாக சொல்வதென்றால் சகல பள்ளத்தாக்குகளும் சிலுவையின் அனுபவங்களாக, கிறிஸ்துவனுடைய மரணத்தின் அனுபவங்களாக இருக்கின்றன. அதே போல குன்று அல்லது மலை என்பது கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் அனுபவங்களாக இருக்கின்றன. பாடுகள், பிரச்சனைகள் என்று வரும்போது ஏன் எனக்கு இப்படிப்பட்ட சிலுவை தரப்பட்டிருக்கிறது என்று நாம் அங்கலாய்ப்பதுண்டு. மேலும் நாம் அனைவரும் குன்று, மலை போன்ற உயிர்த்தெழுந்த அனுபவத்தை வாழ்நாள் முழுவதும் கொண்டிருக்க விரும்புகின்றோம். அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வாறு கூறுகிறார். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை, கனத்திலும் கனவீனத்திலும் துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும் எத்தரெண்ணப்பட்டாலும் நிஜஸ்தராகவும் அறியப்படாதவர்கள் எண்ணப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும், சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும், தண்டிக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும், துக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும், தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யங்களாக்கிறவர்களாகவும், ஒன்றுமில்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம். இங்கு அநேக பள்ளத்தாக்குகளையும் குன்றுகளையும் பார்க்கின்றோம். அதாவது கனம் என்பது ஒரு குன்று, அதுபோல கனவீனம் என்பது ஒரு பள்ளத்தாக்கு, துர்க்கீர்த்தி என்பது ஒரு பள்ளத்தாக்கு, அதுபோல நற்கீர்த்தி என்பது ஒரு குன்று, எத்தரெண்ணப்பட்டாலும் என்பது ஒரு பள்ளத்தாக்கு, நிஜஸ்தராகவும் என்பது ஒரு குன்று, தரித்திரர் என்பது ஒரு பள்ளத்தாக்கு, அநேகரை ஐஸ்வர்யங்களாக்கிறவர்கள் என்பது ஒரு மலை குன்று. இவ்வாறு இந்த வசனங்களில் பள்ளத்தாக்கும் குன்றுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக மாறி மாறி வருவதை நாம் பார்க்கின்றோம். இங்கு 9 ஜோடி பள்ளத்தாக்கும் 9 ஜோடி குன்றுகளும் இருக்கின்றன. அதாவது இப்படிப்பட்ட அனுபவத்தில்தான் தண்ணீரானது பாய முடியும். எனவே எவ்வளவு அதிகமாக பள்ளத்தாக்கின் அனுபவமாகிய துன்பங்கள் பாடுகள் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அதிகமாக கிறிஸ்துவின் ஜீவனின் பாய்ந்தோடுதல், கிறிஸ்துவின் கிருபை, கிறிஸ்துவின் இரக்கம், கிறிஸ்துவின் தயவு நம்மிடம் இருக்கும். இந்த ரகசியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் கற்றுக்கொண்டார். எனவே அவர் இவ்வாறு கூறுகிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வசனங்கள் வரை. என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்கிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணமடையவும் குறைபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. பிரியமானவர்களே, பவுல் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் கற்றுக்கொண்டார். அதாவது பள்ளத்தாக்கின் அனுபவங்களும் குன்றுகளின் அனுபவங்களும் கிறிஸ்துவின் ஜீவனை தங்கு தடையின்றி பாய்ந்தோட செய்யும் காரணிகள் என்ற ரகசியத்தை அவர் கற்றுக்கொண்டார். அதாவது நாம் எவ்வளவு அதிகமாக இழிவுபடுத்தப்படுகிறோமோ, எவ்வளவு அதிகமாக துன்பப்படுத்தப்படுகிறோமோ, எவ்வளவு அதிகமாக காயப்படுத்தப்படுகின்றோமோ, எவ்வளவு அதிகமாக புறக்கணிக்கப்படுகின்றோமோ, எவ்வளவு அதிகமாக அவமானப்படுத்தப்படுகின்றோமோ, அந்த அளவிற்கு அதிகமாக நம்மிடம் தண்ணீர் பாய்ந்தோடும். ஏனென்றால் எங்கெல்லாம் பள்ளத்தாக்கு இருக்கின்றதோ அங்கு ஒரு குன்றும் மலையும் இருக்கிறது. அதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. சகோதர சகோதரிகளே, இந்த பூமியில் வாழ்கின்ற அனைத்து அவிசுவாசிகளாக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், நாத்திகவாதிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாத, எந்த பாடுகளும் துன்பங்களும் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது எந்த மனிதரும் எந்த பிரச்சனையும் சந்திக்க விரும்புவதில்லை.
பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை, அதுதான் மன அமைதியை தரும் என்று அதற்கான தீர்வுகளை நோக்கி தன் வாழ்க்கையை நகர்த்துகிறார்கள். இன்று தொழில்நுட்பங்களும் பல அறிவியல் கண்டுபிடிப்புகளும் மனிதனுடைய வாழ்க்கையை எவ்வாறு மேலும் மேலும் இலகுவாக்க முடியும் என்பதை சுற்றியே நடந்து கொண்டிருக்கிறது. அது பயணங்களாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், மருத்துவ கண்டுபிடிப்புகளாக இருக்கட்டும், தகவல் தொழில்நுட்ப சாதனங்களாக இருக்கட்டும் என்று எண்ணற்ற அம்சங்களில் எவ்வாறு மனிதன் பிரச்சனைகளின்றி தொந்தரவுகளின்றி வாழ்க்கையை வாழ முடியும் என்று கனப்பொழுதும் திட்டமிட்டு கொண்டிருக்கிறான். ஒரு பக்கம் இதில் என்ன தவறு இருக்கிறது? பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை எதிர்பார்ப்பது நல்லதுதானே? வாழ்வதோ ஒரு வாழ்க்கை, அதிலும் அனுதினமும் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இந்த பாடு அந்த பாடு, இந்த வேதனை அந்த வேதனை, இந்த நோய் அந்த நோய், இந்த தேவை அந்த தேவை என்று இப்படியே ஓடிக்கொண்டிருந்தால் இறுதியில் வாழ்க்கையே முடிந்துவிடும். எனவேதான் இப்படி பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை முழு மனமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது, ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, ஒருவேளை ஒருவரிடம் பிரச்சனையே இல்லை என்றால் அவர் ஒரு சமநிலமாக சமவெளியாக இருப்பார். அதாவது பணம் இருக்கிறது, நல்ல வேலை இருக்கிறது, உடலில் எந்த நோயும் இல்லை, எல்லாரும் மதிக்கிறார்கள், தேவைக்கு அதிகமாகவே சொத்து பத்து இருக்கிறது, எதற்காக பயப்பட வேண்டும், எதற்காக கலங்க வேண்டும், என்னிடம்தான் எல்லாமே இருக்கிறதே. சரி, எனவே நான் இப்பொழுது எவ்வாறு பொழுதை போக்குவது? இங்கே போகலாமா, அங்கே போகலாமா, இப்படி செலவழிக்கலாமா, அப்படி செலவழிக்கலாமா, இதை வாங்கலாமா, அதை வாங்கலாமா என்று எதை குறித்தும் கவலை இல்லாமல், சரியா தவறா, தேவையா தேவையில்லை என்றெல்லாம் யோசிக்காமல் மனம் போன போக்கில் வாழ ஆரம்பிக்கிறார்கள். அப்படி என்றால் மனிதர்களை சார்ந்து கொள்ள வேண்டியதில்லை, கடவுளுடைய தேவையும் அவர்களுக்கு இல்லை. மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இது ஒரு நல்ல சூழ்நிலை என்று அனைவரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது அபாயகரமானது. ஆம், சமவெளியாக இருக்கும் இடத்தில் தண்ணீரானது ஆறுகளானது பாய்ந்தோட முடியாது. அதாவது கிறிஸ்துவின் ஜீவனின் பாய்ந்தோடுதலை சமவெளி ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியாது. எல்லாம் இருக்கும் நபர்களை சந்தித்து அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நினைத்து அவரிடம் பேசத் தொடங்கினால் சிறிது நேரம் கழித்து எனக்கு எல்லாமே இருக்கு, ஆனால் நிம்மதி மட்டும் இல்லைங்க என்று புலம்ப ஆரம்பித்து விடுவார்கள். இதை கேட்கின்ற நாம், என்னப்பா இப்படி புலம்புகிறார்களே, எல்லாம் இருக்கின்ற இவன் ஏன் புலம்புகிறான் என்று நாம் ஆச்சரியப்படுவதுண்டு. சகோதர சகோதரிகளை, சற்று சிந்தித்து பாருங்கள். அதற்காக நான் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் நாம் வர வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. மாறாக நமக்கு வருகின்ற, அதாவது நம் குணத்தால், நம் வாழ்க்கை முறையால், நம் நண்பர்களால், உறவினர்களால், அலுவலகத்தில் என்று நம் மனதை அல்லது நம் உடலை பாதிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் பள்ளத்தாக்குகளை குறிக்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் சோர்ந்து போகாமல் முன்னேறி செல்ல வேண்டும் என்பதை நமக்கு நினைப்பூட்ட உடனடியாக நாம் மேல் நோக்கி பார்க்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு முன்பாக ஒரு மலை, ஒரு குன்று இருக்கிறது. அதிலிருந்து நமக்கு தேவையான ஜீவ தண்ணீரோடை ஆறாக பிரவாகித்து நம்மை நிரப்பும். ஒரு மாபெரும் ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியும் நாம் உணருவோம். நம்மை பார்க்கின்ற பலர், எப்படி இவ்வளவு பிரச்சனைகள் இவ்வளவு தேவைகள் இருந்தாலும் இவரால் சந்தோஷமாக இருக்க முடிகிறது, அப்படி என்ன ரகசியம்?
எந்த சூழ்நிலையிலும் ஒருவரால் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியுமா என்று நம்மை பார்த்து வியப்படைவார்கள். சரி, இப்பொழுது இந்த செய்தியின் அடுத்த பகுதியை நாம் பார்ப்போம். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம். இங்கு பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம் என்று குறிப்பிடுகிறது. அதாவது மலைகளும் பள்ளத்தாக்குகளும் என்று கூறாமல் பள்ளத்தாக்குகளும் மலைகளும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதலில் பள்ளத்தாக்குகள், அதற்கு பின்பாக மலைகள், குன்றுகள். ஏன் அவ்வாறு கூற வேண்டும்? நம் அனுபவத்தில் தண்ணீரை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம் பள்ளத்தாக்குகள் தான். அதாவது தண்ணீர் மலையிலிருந்து பாய்ந்து ஓடினாலும் நாம் பெறக்கூடிய இடம் பள்ளத்தாக்காக இருக்கிறது. பின்பு அந்த பள்ளத்தாக்கின் நீரோடையை தொடர்ந்து சென்றால் நாம் குன்றை, மலையை, அந்த நீரூற்றை அடைய முடியும். பிரியமானவர்களே, நீரோடை பள்ளத்தாக்கில் இருக்கிறது, ஆனால் நீரூற்று குன்றுகளில் இருக்கிறது. எனவே பிறருக்கு நாம் நீர் பாய்ச்சுவதற்காக நம்மிலிருந்து ஜீவ தண்ணீரானது கொஞ்சம் பாய்ந்தோட வேண்டும் என்று நாம் விரும்பினால் முதலாவது நாம் பள்ளத்தாக்கில் இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு நாம் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை சந்திக்கவே இல்லை என்றால், அதை பற்றிய துளியளவு அனுபவம் கூட இல்லை என்றால், அந்த பிரச்சனையை குறித்த தீர்வு பெற்றுக்கொள்ள நம்மிடம் ஒருவர் வரும்போது நாம் எப்படிப்பட்ட உலக அனுபவத்தை பயன்படுத்தினாலும் அதற்கான சரியான தீர்வை நம்மால் தர முடியாது. அதே வேளையில் நம்மிடமும் அதுபோன்ற அனுபவத்தை மற்றொரு கோணத்தில், அதாவது நாம் பள்ளத்தாக்கை கொண்டிருந்தால் நம்மிலிருந்து, அதாவது நம் பள்ளத்தாக்கின் அனுபவத்தில் உள்ள ஜீவ தண்ணீரானது மற்றவர்களுக்குள் அவர்களுடைய பள்ளத்தாக்கில், அதாவது அவர்களுக்குள் பாய்ந்தோடி ஆறுதல் படுத்தும். நான் சொல்ல வருகிறது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்திலும் ஊழியத்திற்கென்று பிறரை சந்தித்து பேசும் பொழுது அவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவார்கள். அவர்கள் கடந்து வந்த பாதைகளையும் தற்போதைய சூழ்நிலையையும் பற்றி பேசுவார்கள். அப்பொழுது என்னுடைய அனுபவத்தையும் நான் பேசுவதுண்டு. அவ்வாறு ஒரு நாள் ஒரு உறவினர் நோய்வாய்ப்பட்டிருக்கையில் நான் அவர்களை சந்திக்க சென்றிருந்தேன். என்னை பார்த்தவுடனே அவர்கள் ஆறுதல் அடைவதை உணர முடிந்தது. ஏனென்றால் அவர் இப்பொழுது பள்ளத்தாக்கில் இருக்கிறார். அதே போல நானும் சில வருடங்களுக்கு முன்பதாக ஒரு இருசக்கர வாகன விபத்தில் உடலில் அநேக அடிகள் பட்டு எலும்புகள் உடைந்து ஒரு மருத்துவமனையில் பள்ளத்தாக்கின் அனுபவத்தை கொண்டிருந்தேன். எனவே என்னுடைய உறவினர் என்னை பார்த்தவுடன் இவ்வாறு கூறினார், என்னுடைய நோயெல்லாம் பெரிய நோய் அல்ல, ஏனென்றால் என்னை விட மிக கொடுமையான அனுபவத்தை நீங்கள் கொண்டிருந்ததை நான் ஏற்கனவே பார்த்திருக்கின்றேன் என்று மனம் திறந்து பேசினார். ஆம் பிரியமானவர்களே, நம் பள்ளத்தாக்கின் அனுபவங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு நாம் நீர் பாய்ச்சுகின்ற அனுபவத்தை ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்குகிறது. மற்றொரு பக்கம் இந்த பள்ளத்தாக்கின் அனுபவத்தில் அதன் நீரோடையை நாம் பின்பற்றி செல்லும் போது அந்த நீரூற்றை கண்டுபிடிக்கின்றோம். அதாவது அந்த மலையை, குன்றை கண்டுபிடிக்கின்றோம். எனவே பள்ளத்தாக்குகளாகிய எந்த பிரச்சனைகளையும் இழப்பையும் தேவைகளையும் கண்டு நாம் ஒருபோதும் சோர்ந்து போக வேண்டாம். பிரச்சனைகள் இல்லாத ஒரு சமவெளி, ஒரு சமநிலம் நமக்கு கிடைக்காதா என்று ஏங்கவும் வேண்டாம். மாறாக பள்ளத்தாக்குகளில் ஓடுகின்ற கிறிஸ்துவின் ஜீவ ஓடையை அனுபவித்து மகிழ ஆயத்தமாவோமாக.
அது நமக்கு இரண்டு விதமான அனுபவங்களை தருகிறது. ஒன்று, நம்மை சந்திக்கின்ற அனைவருக்கும் நம் பள்ளத்தாக்கின் அனுபவம் ஒரு ஆறுதலை, நீர்ப்பாய்ச்சலை தருகிறது. மறுபக்கம் இந்த பள்ளத்தாக்கின் அனுபவம் நம்மை உயிர்த்தெழுதலின் அனுபவத்திற்கு, பரம் சென்ற அனுபவத்திற்கு, குன்றின் மலையின் அனுபவத்திற்கு கொண்டு செல்கிறது. இவ்வாறு அனுதினமும் நம் சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் ஜீவ தண்ணீராக கானான் தேசத்தின் நிஜமாகிய கிறிஸ்துவிலிருந்து நமக்குள் வற்றாத நீரூற்றாக பாய்ந்தோடி கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. சரி, அடுத்து இந்த தண்ணீரெல்லாம் எங்கிருந்து வருகின்றன? அது பள்ளத்தாக்குகளிலும் குன்றுகளிலும் பாய்ந்தோடுகிறது. ஆனால் பள்ளத்தாக்குகளும் குன்றுகளும் தண்ணீரை எங்கிருந்து பெறுகின்றன என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, உபாகமம் 11:11, நீங்கள் சுதந்திரிக்கப் போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம், அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். மீண்டும் இந்த பின்பகுதியை வாசிக்க விரும்புகின்றேன். அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். இங்கு தண்ணீரின் ஆதாரம் குன்றுகளோ பள்ளத்தாக்குகளோ இல்லை, மாறாக வானம், அதாவது பரலோகமே என்று கூறுகிறது. அது ஏன் வானத்திலிருந்து, அதாவது பரலோகத்திலிருந்து வர வேண்டும்? ஏனென்றால் கானான் தேசமானது கர்த்தர் விரும்பிய, கர்த்தர் நாடி தேடுகின்ற, கர்த்தரால் நல்ல தேசம் என்று சொல்லப்பட்ட தேசம். அடுத்த வசனத்தை வாசிப்போம். உபாகமம் 11:12, அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவை தொடர்பு கொள்ளும் போதும் கிறிஸ்துவை அனுபவமாக்கும் போதும் அவருடைய ஜீவன் நம்மிலிருந்து பாய்ந்தோடுவதால் தேவ பிரசன்னத்தின் உணர்வு நமக்கு மிக ஆழமாக இருக்கும் என்பதை நாம் உணர முடியும். ஏனென்றால் தேவன் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறார், தேவன் நம்மை விசாரித்து கொண்டிருக்கின்றார். வருஷத்தின் தொடக்கம் முதல் வருஷத்தின் முடிவு வரை அவருடைய கண்கள் நம்மில் கானான் தேசத்தில் இருக்கிறது. கிறிஸ்துவே கானான் தேசமாக இருக்கிறார். நாம் அவருக்குள் இருக்கிறோம் மற்றும் ஜீவ தண்ணீராக அவர் நமக்குள் பாய்ந்தோடுகின்றார். இவ்வாறு நாம் நடைமுறைக்குரிய அனுபவத்தில் கிறிஸ்துவும் நாமும் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே தேவனுடைய கண்கள் எப்பொழுதும் நம்மீது, அதாவது தேவனுடைய பிரசன்னம் எப்பொழுதும் நம்மில் இருக்கிறது. இதை கேட்கும் பொழுது நமக்குள் ஒரு உற்சாகம் பிறக்கவில்லையா? இறுதியாக பிரியமானவர்களே, கானான் தேசத்தின் ஒரு நன்மையாகிய தண்ணீரானது பரலோகத்தின் வானத்தின் மழையை பெற்று ஒரு நீரோடையாக, ஒரு ஆறாக பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் பாய்ந்தோடுகிறது. அங்கு தேவன் அவருடைய பிரசன்னத்தை கொண்டு நம்மை எப்பொழுதும் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார், பாதுகாத்து கொண்டிருக்கின்றார் என்ற காரியத்தை இந்த செய்தியின் மூலமாக பார்க்க தேவன் பாராட்டிய கிருபைக்காய் அவரை நாம் துதிப்போமாக. தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் இந்த துண்டு நிலத்தின் நிஜமாகிய எல்லாம் உள்ளடங்கிய கிறிஸ்துவின் அனுபவத்தையும் அதன் பல்வேறு நன்மைகளையும் வளங்களையும் அனுதின வாழ்க்கையில் அனுபவமாக்க இரக்கம் பாராட்டுவாராக. எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.